ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்க்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிபிலிட்டி?
பாபா கோயில் வேற கட்டிட்டாரு. இந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு ஒரு பெரிய சப்ஜெக்ட் நம்ம நினைக்கிற அளவுக்கு பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தின் சக்தியோட சமநிலை அப்படிங்கிறதா வாஸ்து. இந்த ஜன்னலை மாற்றி வை, இந்த ரூமை மாற்றிடு, இந்த பாத்ரூம் இப்படியே தலைகீழாக மாற்றிடுவாங்க, இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி அப்படிங்கிறது வாஸ்துவே கிடையாதுங்க. கிச்சன் சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டு பெண்களுக்கு ஒரு ஆபத்து வரும்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? என்னன்னா அந்த இடத்துல அந்த சக்திகள் குறைபாடுகள் இருக்குது, ஃபயர் அந்த இடத்துல கம்மியாக இருக்குது, ஹீட்டான தன்மைகள் குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம மெட்டலை வச்சு எந்த மெட்டல் ஜாஸ்தி அப்சர்வ் பண்ணும் ஹீட் அப்படின்னா அந்த மெட்டல் அங்கே வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஆறு டு ஆறு மணிக்குள்ளார ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட தன்மைகள் பூமியில் ஜாஸ்தி இருக்கும், அதோட ஃப்ரீக்குவன்சிஸ் ஜாஸ்தி இருக்கும். ஒரு நாளைக்கு இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புதன்கிழமைன்னு வைங்களேன், உங்களுக்கு ஆறு மணிக்கு வந்து சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது புதனோட கிரகத்திலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சி அளவு ஜாஸ்தியாக இருக்கும். ஜோதிடம் அப்படிங்கிறது மதம் சார்ந்தது இல்லை. ஹிந்துயிசம்ல இது ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ நான் படிச்சிருக்கனால நான் அந்த முறையில் சொல்கிறேன். இப்போ வந்து முகமதியன் லா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, முஸ்லீம் கேட்டகரியில் ஏதாவது அவர் வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா அதையும் நம்ம ஃபாலோ பண்ணுறதா. இப்போ எனக்கே நிறைய முஸ்லீம் கிளையன்ஸு, கிறிஸ்டியன் கிளையன்ஸு, பெரிய பெரிய முக்கிய புள்ளிகள் மற்ற மதம் சார்ந்தவங்களும் நம்ம கிட்ட வந்து கிளையண்ட்டாக இருக்காங்க. ஜாதகமே இல்லை, பிறப்பு நேரம் தெரியாது, உங்களுக்கு நாள் தெரியாது அப்படின்னா அதுக்கும் முறைகள் இருக்குது. நம்ம இதுக்கு என்னென்னா என்னோட முறையில் டைமிங் இப்போ வந்து நீங்கள் ஒரு பதினோரு மணின்னு கொடுத்துட்றீங்க, ஆனால் அந்த டைம் கரெக்ட் கிடையாது அப்படின்னா என்னோட முறையை அதை நான் கரெக்ட் இல்லைன்னு சொல்லுவேன். உங்களோட முகம் பார்க்குறோம், முடி நிறையா இருக்குது, மீசை எப்படி வச்சுருக்கீங்க, மூக்கு ஷார்ப்பாக இருக்குன்னா இதுக்கெல்லாம் ஒரு கிரகம் காரணமாக இருக்கும். அந்த கிரகத்தை கொண்டு வந்து நம்ம கரெக்ட் பண்ணி டைம் கரெக்ஷன்ஸும் நம்ம இதில் பண்ணலாங்க.
Rednool Plus நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Dr.KanimozhiSanthosh. இவங்க வந்து ஆஸ்ட்ராலஜர் மட்டும் இல்லாமல் ஸ்பிரிச்சுவலிஸ்ட். இன்னைக்கு இவங்க தான் இன்டர்வியூ எடுக்க போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஆக்சுவலாக வந்து இப்போ ஜோசியங்கிறது பல பேரோட நம்பிக்கை, சரிங்களா? இப்போது நம்ம சில நேரத்தில் நம்ம மேலே நம்மளுக்கே கான்ஃபிடன்ஸ் இருக்காது. பட் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஐ மீன் ஜோசியம் பார்க்க போகிறப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் அப்போ மட்டும் ஒரு நம்பிக்கை வருதே, அந்த கான்ஃபிடன்ஸ் வருது. ஏன் மேம் அது எப்படி?
கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் எப்படி நினச்சிருக்காங்கன்னா வெளியிலேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நினச்சிக்கிறாங்க இல்லைங்களா? நீங்கள் நல்லா வருவீங்க, நீங்கள் சூப்பராக வருவீங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ஹைப் ஆகும், ஒரு எந்து ஆகும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் ஓட செய்வீங்க.
கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்துட்டு வெளியில இருந்து வந்தால் மட்டும்தான் நம்ம ஓடுவோம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. கான்ஃபிடென்ட்ங்கிறது நம்மளுக்குள்ளார இருக்கு. எந்த ஒரு தூணுதலுமே இன்னொரு ஆள் கிட்ட இருந்து வரும்போது தான் அது சிறப்பாக இருக்கு. அந்த வகையில் இந்த அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு இப்போ இருக்கக்கூடியதுல சூப்பராக ஒரு ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்குங்க.
சரி ஓகே மேம். இப்போ ஆக்சுவலாக ஒரு புது வீடு கட்டுறோம்னாக்கா வந்து ஒரு சில பேர் வாஸ்து பார்ப்பாங்க, ஒரு சில பேர் பார்க்க மாட்டாங்க. பட் ஆனால் அந்த வாஸ்து இன்கேஸ் வாஸ்து பாட்டு கட்டுறாங்கன்னா இப்போ அந்த வீட்டில் வந்து என்னென்ன நன்மைகள் ஏற்படும்? இன்கேஸ் வந்து சரி ஓகே அவங்க அதை பார்க்காம கட்டிட்டாங்க, இப்போ இன்கேஸ் அதில் வந்து ஏதாச்சும் தப்பாக இருக்குது அப்படின்னாக்கா வந்து அது எப்படி இடிச்சுட்டு தான் கட்டணுமா, இல்லை அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
வாஸ்து அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு ஒரு பெரிய சப்ஜெக்ட் நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தின் சக்தியோட சமநிலை அப்படிங்கிறதா வாஸ்து. எல்லா இடத்துலையும் எனர்ஜி ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, இப்போ பாடியில் பார்த்தீங்கன்னா விட்டமின் டெஃபிஷியன்சிங்கிறாங்க இல்லைங்களா? உடம்புல வந்து சத்து குறைபாடுகள் சொல்கிறோம். அந்த சத்து குறைபாடுகள் அப்படிங்கிற சப்ஜெக்ட் தான் இந்த வாஸ்துவோடதுலையுமே அந்த இடத்துல சத்து குறைபாடுகள் வரும்போது அந்த ஒரு டிஃப் டிஃபெக்ட் ஆகுது உங்களுக்கு. இது வீட்டுக்கு, இடத்துக்கு, நம்ம உடம்புக்கும் அந்த வாஸ்து அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குது. இல்லை எங்கே வந்து அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் சரியாக கிடைக்கல, கிடைக்க வேண்டிய இடத்துல வந்துட்டு குறைவாக இருக்கோ அந்த இடத்துல சத்து குறைபாடுகள் ஏற்படுற மாதிரி டிஃபெக்ட் ஆகுது. இப்போ இந்த டிஃபெக்ட்டுக்கு வந்து நம்ம இந்த படத்துலலாம் காட்டுவாங்க, இந்த ஜன்னலை மாற்றி வை, இந்த ரூமை மாற்றிடு, இந்த பாத்ரூம் இப்படியே தலைகீழாக மாற்றிடுப்பாங்க, இதை க்ளோஸ் பண்ணிடும்பாங்க. இந்த மாதிரி அப்படிங்கிறது வாஸ்துவே கிடையாதுங்க. வாஸ்து வித்தவுட் டெமாலிஷன் இல்லைங்களா? ஆசையாக பார்த்து பார்த்து நம்ம ஒரு வீடை கட்டியிருப்போம். திடுதிப்புன்னு போனோடனே நீங்கள் இருக்கக்கூடிய வீடு தாங்க உனக்கு பிரச்சனை, நீங்கள் முதல்ல அந்த வீடை மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வீடை விற்றுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனும் அந்த மாதிரி நிறைய பேர் அதனால் மாற்றிட்டு போகக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. வாஸ்து ஒரு இடத்துல வந்து எங்கே பிரச்சனையை உண்டாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடுதிப்புன்ட்டு வீட்டில் ஏதாவது ஒரு ஒரு சண்டையோ சச்சரவுகளோ ப்ரொலாங்டாக வந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தாட் ப்ராசஸ் வரும். ஏதாவது வீட்டில் பிரச்சனையாக இருக்குமா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிறது. அதில் ஏதாவது இந்த மூளை குறைபாடுகள், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன் அப்படிங்கிறதுல தான் வந்து கிச்சன் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ரைட்டுங்களா? ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஃபயர் எனர்ஜி, அந்த வெப்பத்தன்மை அந்த இடத்துல ஜாஸ்தி இருக்கும், இருக்கணும். அந்த இடத்துல அந்த குறைபாடுகள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன, கிச்சனுக்குள்ளே சமைக்க போகும்போதே டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷன்லேயே நம்ம அந்த வேலைகளை செய்வோம். அது மற்ற அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த லேடிஸ்க்கு உடம்பு உடல்நிலை பாதிக்கும். ஸோ எப்போ நம்ம சொன்னாலும் என்ன, சவுத் ஈஸ்ட் டைரக்ஷனில் கிச்சன் சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டு பெண்களுக்கு ஒரு ஆபத்து வரும்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? என்னென்னா அந்த இடத்துல அந்த சக்திகள் குறைபாடுகள் இருக்குது, அதை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணணும், அதை மாற்றி வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அங்கே எங்கே சக்தி அந்த இடத்துல இல்லையோ அந்த சக்தியை நம்ம கொடுக்குறோம். இது நம்ம முறையில் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ் மூலியமாக கொடுக்குறோம். ஏன்னா மெட்டல் கேரிஸ் எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது அந்த இடத்துல வந்து சவுத் ஈஸ்ட்டுங்கும் போது ஃபயர் ஃபயர் அந்த இடத்துல கம்மியாக இருக்குது, ஹீட்டான தன்மைகள் குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம மெட்டலை வச்சு எந்த மெட்டல் ஜாஸ்தி அப்சர்வ் பண்ணும் ஹீட் அப்படின்னா அந்த மெட்டல் அங்கே வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த வகையில் யாரும் வீடை இடிக்க வேண்டாம், வீட்டை மாற்ற வேண்டாம், வீட்டை விற்க வேண்டாம், வீட்டை வந்து நம்ம டெமாலிஷ் பண்ணாமல் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
இப்போது ஒரு சில இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் நடந்தாக்கா அந்த விஷயத்து மேலே நம்பிக்கை வரும்.
நீங்கள் இப்போ இந்த துறைக்கு வரதுக்கான ரீசன் என்ன? இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவாவோ இல்லைனாக்கா வந்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கா?
நடந்திருக்கு. என்னோட வாழ்க்கையிலேயே நடந்திருக்கு. ஏன்னா நான் வந்து பை ப்ரொஃபஷன் லாயருங்க. லா கிராஜுவேஷன் லா தான் முடித்தேன். சென்னையில் தான் படித்தது. ஆனால் எப்படி இந்த லைனில் இருக்கேன், ஒரு லாயர் வந்து எப்படி ஒரு அஸ்ட்ராலஜராக நம்மளுக்கு வந்து மாற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் எப்படி நினைப்போம்னா, அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு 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 இதுதான் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால நம்ம இதை மாறிட்டோம், இல்லை இது நம்மளுக்கு வந்து ஒரு வருமானத்தை கொடுக்குது, அதனால அந்த விஷயத்தை நம்ம தாவிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவங்களுக்கான அமைப்புகள் இருக்குது. ஒரு கொடுப்பினை அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குது. அந்த கொடுப்பினையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீல்டுக்குள்ளே ஷைன் ஆகிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ எனக்கு வந்து இந்த ஆர்வம் சின்ன வயசுலேருந்தே இருந்துகிட்ருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அவேக்கனிங் டக்குன்னு நம்மளுக்கு வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகி இதை இன்னுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், என்ன இதில் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கும்போது என்னோட குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் தான். ஏன்னா காலேஜஸில் பார்க்கும்போது எனக்கு ட்வின்ஸ் தான் பிறக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்னா எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் வந்து ஒரு கிண்டல் கேலியுமா இருக்கும் அந்த டைமில். பட் இதுவே நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சு, ஓ இந்த கன்ஜெக்ஷனால நம்மளுக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு. எனக்கு கன்சீவ் ஆகி ட்வின்ஸ்ன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ஹிட் ஆச்சு. எப்போனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பேசின விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது ஒரு கியூரியாசிட்டி வருமா? அதில் தான் நான் ரொம்ப டீப்பராக இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கு காரணம்.
சரி ஓகே மேம். ஒரு சில பேர் வந்து இப்போது தங்க நகை வாங்கினா இந்த டேல வாங்கணும், இப்போ பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. பட் ஆனால் எல்லா டேவுங்கிறதும் ஒரு நல்ல டே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆக்சுவலாக பார்க்கணும். ஏன் ஒரு சில டேஸ் மட்டும் அந்த மாதிரி பார்க்குறாங்க?
தங்கம் நாட்கள் நாட்களுக்கும் தங்கத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இதெல்லாம் வந்து பல மொழிகள், ப்ராவர்ப்ஸ், ரைட்டுங்களா? இதில் நம்ம ரொம்ப உள்ளுக்குள்ளே வந்து போய் டீ டீப்பராக நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அர்த்தங்கள் வேறையாக இருக்கும். இந்த இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். இப்போ தங்கம் வாங்குறதுக்கு இந்த டைமில் தான் நல்ல ஆஸ்பீஷியஸ் டைம் என்ன? இப்போ அக்ஷய திதியே வருது. அக்ஷய திதியில் வந்து அந்த திதியில் ஏதோ ஒன்று வச்சா நம்மளுக்கு வாங்கினா வளரும். அது மேக்ஸிமம் வந்து தங்கத்துக்கு எப்பவுமே ஒரு வேல்யூ ஜாஸ்திங்க, ஒரு ஹை வேல்யூ இருக்குது உங்களுக்கு. அதனால் இந்த தங்கம் அப்படின்னு வாங்குறது வந்து பர்டிகுலர் டைமில் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது தங்கத்துக்கு மட்டும் கிடையாது. எந்த பொருளுமே வளரணுமா இல்லை அது வீழ்ச்சி ஆகணுமா அப்படின்ட்டு. வீழ்ச்சிங்கும் போது நம்ம கவலைகள் திருப்பி வரும் நம்ம நினைப்போமா? வளரும்னு நம்ம நினைக்க மாட்டோம். கல க கவலைகள் வந்து கம்மியாகணும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிரகத்தோட ஆதிக்கம் சூரியன் உதயத்துல இருந்து சாயந்தரம் அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறு டு ஆறு மணிக்குள்ளார ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட தன்மைகள் பூமியில ஜாஸ்தி விழும், அதோட ஃப்ரீக்குவன்சிஸ் ஜாஸ்தி இருக்கும். ஒரு நாளைக்கு இப்போ காலையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு புதன்கிழமைன்னு வைங்களேன், உங்களுக்கு ஆறு மணிக்கு வந்து சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது புதனோட கிரகத்திலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சி அளவு ஜாஸ்தியாக இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ அது எதுக்கு நன்மை ஆகுதுன்ட்டு புதன்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி புதன் கிரகம் புதனோட ஹோரை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்த கிரகமாக வந்துட்டு இருக்கும். இதில் தங்கத்துக்கு காரகன் குரு பகவான். ஓகேங்களா? அப்போ ஒரு எந்த நாள் அன்னைக்கு எந்த நாள்ல வேணாலும் தங்கம் வாங்கலாம். ஓகேங்களா? இந்த வந்து நம்ம அந்த எப்படி சொல்லுங்க, பாமர மக்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் தங்கம் வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படிங்கும்போது தினமாரி இன்னைக்கு நினச்சா போய் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த நாள் நல்லா இருக்கா நல்லா இல்லையா சேருது இல்லைங்களா? ஸோ இதை நம்ம எதை பேஸ் பண்ணி பார்க்கணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் கிரகத்தோட ஆதிக்கம் அப்படிங்கிறது இருக்குது. அன்னைக்கு வரக்கூடிய குரு ஹோரை அப்படிங்கிற அந்த குருவோட பவர் எப்போ ஜாஸ்தி இருக்கோ அப்போ இந்த விஷயத்தை வந்து சார்ந்த விஷயத்தை செய்யும்போது அதை வளர செய்யும். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்த நாள்னாலும் வாங்கலாம். ஹோரைகள் கணக்கு பார்த்து வாங்குறது சிறப்புங்க.
சரி ஓகே மேம். இப்போ வந்து இப்போ ஜோசியங்கிறது இப்போ ஜஸ்ட்டு இப்போ மற்ற மதத்தினருக்கு ஒரு சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. அப்படிங்கிறப்போ இப்போ இந்த கிரகங்கள்ங்கிறது பூமியில வாழ்ற எல்லா மக்களுக்கும் தான். அப்படிங்கிறப்போ அது எல்லா மக்களுக்கும் இருக்குமா? இல்லைனாக்கா வந்து ஒரு சில பேருக்கு மட்டும் தான் அது இருக்குங்கிறதா? அது
அப்படி கிடையாதுங்க. Astrology is not religious. மதம் சார்ந்ததே அல்ல. ஜோதிடம் அப்படிங்கிறது மதம் சார்ந்தது இல்லை. ஹிந்துயிசம்ல இது ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ நான் படிச்சிருக்கனால நான் அந்த முறையில் சொல்கிறேன். இப்போ வந்து மொஹமதியன் லா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, முஸ்லீம் கேட்டகரியில் ஏதாவது அவர் வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா அதையும் நம்ம ஃபாலோ பண்ணுறதா. இப்போ எனக்கே நிறைய முஸ்லீம் கிளையண்ட்ஸு, கிறிஸ்டியன் கிளையண்ட்ஸு, பெரிய பெரிய முக்கிய புள்ளிகள் மற்ற மதம் சார்ந்தவங்களும் நம்ம கிட்ட வந்து கிளையண்ட்டாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் பிறப்பு நேரங்கிறது ஒன்று தானே உங்களுக்கு. இப்போ எல்லாத்துக்கும் பிறப்பு நேரம் அப்படிங்கிறது இருக்கும், பிறந்த நாள் அப்படிங்கிறது இருக்கும், பிறந்த இடம்னு இருக்கும். இந்த மூணு விஷயம் இருந்தால் பாகிஸ்தான்ல இருந்தாலும் சரி நம்ம இங்கே கணக்கு போட்டுடலாம், எப்படி ஆக போகுது, அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே நம்ம இங்கே ஏதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஈரோடோ சேலத்துல பிறந்திருந்தாலும் நம்ம கணக்கு போடலாம். அதனால வந்து இந்த மதத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் கிடையாது.
ஒரு நடக்க போகிறது ஃபர்ஸ்ட்லேயே தெரிஞ்சதுனாக்கா வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி அது பாசிட்டிவாக நடந்துட்டா பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நெகட்டிவாக நடக்கிறப்போ நம்மளுக்கு ஒரு இன்னும் பயங்கரமான டிப்ரெஷன் போகல. ஸோ அதை பற்றி ஏதாச்சும்?
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து நெகட்டிவையும் பாசிட்டிவாக சொல்லக்கூடிய அந்த வித்தை வேணும், வித்தை தெரியணும் இல்லைங்களா? இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களாம் இந்த மீடியா துறை சினி இந்த இந்த சைட்லேயே நீங்கள் இருக்கீங்க. எந்த படம் குயிக்காக ஓடுது, எந்த மாதிரியான படத்தை மக்கள் பார்க்குறாங்க
பெரிய ஹீரோஸ் நடித்த படங்கள் அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஆர்வம், ஒரு சப்ஜெக்ட் கிரியேட்டிவிட்டி ஆகுது. வளர்றது அவங்க மட்டுமா அப்படிங்கிறது கிடையாது உங்களுக்கு இல்லைங்களா? ஒரு ஆ ஒரு ஒரு கியூரியாசிட்டி எந்த படம் கிரியேட் பண்ணுதோ, ஹாரர் மூவி நல்லா கிளிக் ஆகும் இல்லைங்களா? அது நம்மளுக்கு நல்லா தெரியும், அது பேய் படத்துக்கு தான் பார்க்க போகிறோம். அது நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது திகில் இருக்குன்னு தெரியும். ஆனால் நம்மளுக்கு அந்த இடத்துல ஆர்வம் வருதா, நம்மளுக்கு என்னடா நடக்க போகுது, என்னடா நடக்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வகையில் ரெண்டு தரப்பட்ட மக்களும் இருக்காங்க. ஆர்வத்தோட ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதும், இதை நம்ம பாசிட்டிவ் ஒரு வியூவை தான் பார்க்கணும்.
வருமுன் காப்போம். வரது என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீ வந்து ப்ரிப்பேர் ஆயிக்கோ. அந்த நெகட்டிவிட்டியும் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நல்ல வேலைப்பா இது தெரிஞ்சிருச்சு, அதை நம்ம தப்பிக்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கறதுக்கு. இது எப்படின்னா கன்சல்டேஷன் கொடுக்கக்கூடிய முறையில் இருக்குது. நம்ம இப்போ வந்து வராங்கன்னா இப்போ உங்களோட ஜாதகமே நீங்கள் கொண்டு வரீங்க, எல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்துடுமா? சுவாரஸ்யம் இருக்குமா வாழ்க்கையில்? இருக்காது இல்லைங்களா? அப்போ அந்த நெகட்டிவான விஷயமும் கட்டாயம் தேவை. அப்போ தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் அந்த நெகட்டிவிட்டியை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது? ஒரு அடியும் அடிச்சிடுறது, அதுக்கப்புறம் சமாதானமும் பண்ணுறது செய்கிறோம் இல்லையா குழந்தைங்களுக்கே. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் ஒவ்வொருத்தருக்கு இருக்குது. அதனால அந்த சொல்யூஷன் அப்படிங்கிற அந்த பார்ட் இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்? ரெண்டையுமே எடுத்துக்கலாமே.
சரி மேம். ஒரு சில பேர் வந்து ஜாதகத்த வச்சு தான் நம்ம வந்து ஜோசியம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாரியும் இருக்கா? இல்லனாக்கா வந்து ஒரு சில பேர் இந்த பீச் சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சும்மா அந்த ஒரு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு குச்சி வச்சு கையில வச்சு பார்ப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அதெல்லாம் உண்மையா இருக்குமா? ஜஸ்ட் இல்லனாக்கா அவங்க வந்து இந்த அமௌண்ட்டுக்கு பேசுற மாரி அப்படி இருக்குமா?
இல்லை, இது வந்து கமர்ஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஜோதிடம் அப்படிங்கிறது அன்றாட பிழப்புக்கு செய்யக்கூடிய, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, கிளி ஜோசியம் பார்க்குறாங்க, கைரேகை பார்க்குறாங்க, எல்லாமே பார்க்குறாங்க.
ஆ. பாத ஜோசியம், கை ஜோசியம் அதெல்லாம் பார்க்குறாங்க.
இது எல்லாமே விதிக்கப்பட்ட விஷயம், ப்ரீ டிசைன்டு ஒன்றுங்க. இது அவங்க ஜாதகத்தில் அவங்களுக்கு இதன் மூலியம்தான் பிழ, அது மூலியம் தான் அவங்களுக்கு வந்து கொடுப்பினை, அது மூலியம் தான் சாப்பிடணுன்ட்டு இருக்கு. அந்த காரணத்துக்காக அவங்க பார்க்குறாங்க. இதில் உங்களுக்கு தெளிவு இருக்கா? ஒரு நம்பிக்கை இருக்கா? கையை பார்த்தோன்னே அரே நீ ராஜா மாதிரி வருவேன்னு சொன்னோடனே உங்களுக்கு உடனே எந்து வருதா? அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் அது வந்து நம்ம நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படிங்கிறத விட சில பேர் வந்து பயன்படுத்துவாங்க. நீங்கள் பார்த்துருங்க உங்களுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, குடுகுடுப்புக்காரன் வருவான், குடுகுடுன்னு அடிச்சுட்டு பார்த்துருங்க ஒரு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு, ரைட்டுங்களா? இது என்னமே பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ். அப்போ உங்களோட ஜாதகத்தை எல்லாரும் சொல்ல முடியாது. உங்களை யார் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்களோ அந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து கிளாரிட்டி கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த கை ஜோசியம் பார்க்கறதெல்லாம் எப்படி அது ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற கொஸ்டினும் சேர்ந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
சரி மேம். இப்போ ஜாகதம் ஜாதகம் இருந்தா தான் வந்து நம்ம ஜோசியம் பார்க்க முடியுமா? இல்ல நார்மலாவே ஒருத்தவங்கள பார்த்தாலே அந்த மாரி சொல்ல முடியுமா அது?
இல்லைங்க, அதாவது இன்ட்யூஷன் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வரும் அவங்களுக்கு வரும் கிடையாது, எல்லாருமே அது வளர்த்திக்கலாம்.
ம்.
இப்போ நம்மளே பேசிட்டு இருக்கிறோம், நீ உண்மையே பேசுறியா பொய் பேசுறியா, நீ பொய் பேசுகிற மாதிரி இருக்கு, மூஞ்ச பார்த்தா அப்படிதான் தெரியுது நம்ம சொல்கிறோம். சில டைம் அது கிளிக் ஆகுதா உங்களுக்கு?
ஆமா. ம்.
இது என்னன்னா அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸில் வர்றதான். இப்போ என்கிட்ட வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே நம்ம பார்த்து பலப்பட்ட ஆட்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ ஆப்வியஸாக நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், அந்த சப்ஜெக்ட் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வரும். இதுக்கு ஜோதிடம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் அப்படிங்கும்போது கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா இது இது இன்னார் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட ஜாதகமே இல்லை, பிறப்பு நேரம் தெரியாது, உங்களுக்கு நாள் தெரியாது அப்படின்னா அதுக்கும் முறைகள் இருக்குது. நம்ம இதுக்கு என்னன்னா என்னோட முறையில் டைமிங் இப்போ வந்து நீங்கள் ஒரு பதினோரு மணின்னு கொடுத்துட்றீங்க.
ஆனா அந்த டைம் கரெக்ட் கிடையாது அப்படின்னா, என்னோட முறைய அதை நான் கரெக்ட் இல்லைன்னு சொல்லுவேன். அந்த டைம் கரெக்ட் இல்லைங்க, திருப்பி இப்போ நீங்கள் ரீசெக் பாருங்கங்க, இந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிறக்கவே கிடையாது நம்ம சொல்கிறோம். இதுக்காக உங்களோட ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு எடுத்துப்போம். இந்த டைம் கரெக்ஷனுக்கு இப்போ உங்களோட முகம் பார்க்குறோம், முடி நிறையா இருக்குது, மீசை எப்படி வச்சுருக்கீங்க, மூக்கு ஷார்ப்பாக இருக்குன்னா இதுக்கெல்லாம் ஒரு கிரகம் காரணமாக இருக்கும். அந்த கிரகத்தை கொண்டு வந்து நம்ம கரெக்ட் பண்ணி டைம் கரெக்ஷன்ஸும் நம்ம இதில் பண்ணலாங்க.
மேம், இப்போ வந்து ஒரு மூணு பேருக்கு ஒரே மாதிரி ஒரே ஜாதகம் ஜாதகம் அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா வந்து அவங்க மூணு பேருக்குமே ஒரே மாதிரி விஷயங்கள் நடக்குமா? இல்ல தனித்தனியா நடக்குமா?
ஜாதகம் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுங்க முதல்ல. ரைட்டுங்களா? ஜாதகம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா. இப்போ நான் வந்து என்னோட குழந்தைங்களே ரெட்டை குழந்தைங்கன்னு சொன்னேன், ரெண்டு பசங்கன்னு சொன்னேன் நான். ரெட்டை குழந்தைங்கன்னா ஒரு டைம்ல பிறந்திருக்கும், எப்படி ஒரு பெரிய கேப் இருக்காது. இப்போ அவங்களோட ஜாதக முறையில பார்க்கும்போது கட்டங்கள் ஒரு மாதிரியே இருக்கும், ஆனால் பலாபலன்கள் வேற. அப்போ எப்படின்னா வெறும் கட்டம் மட்டும் நம்ம போட்ட உடனே கிரகங்கள் மட்டும் பதில் சொல்லுமா? சொல்லாது. உங்களுக்கு செகண்டுக்கு செகண்ட் இந்த வேரியேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். டூ அப்போ காலையில வந்து ஒரு ஒரு மணிக்கு ஒரு ஒரு மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது, மற்ற மத்தியானமாக ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், ராத்திரி மிட் நைட்டில் ஒரு மணிக்கு பிறக்குது அப்படின்னா ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் இருக்கு உங்களுக்கு. கட்டங்கள் பார்க்கும்போது கிரகங்கள் அங்கங்கே அது ஒரே மாதிரியே பார்க்கறதுக்கு இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நம்ம போய் பார்க்கும்போது தான் கால்கள்னு சொல்லுவோம். செகண்டுக்கு செகண்டு இந்த கிரகங்கள் மாறும். அதே மாதிரி ஜாதகமும் மாறும் உங்களுக்கு. ரெண்டு குழந்தையும் ஒரே டைமே பிறந்தா கூட அவனோட விதி அமைப்பு வேற, இவனோட விதி அமைப்புகள் தான் வேற. அப்படி அந்த ஒரு ஒரே கருவறையில இருந்து பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கே இப்படி அப்படிங்கும் போது அப்புறம் வந்து ஜாதகம் எப்படி ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் பலன் கொடுக்கும் உங்களுக்கு? அது வாய்ப்புகள் கிடையாதுங்க.
சரி மேம், இப்போ வந்து எலெக்ஷன் போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு பாமக வேட்பாளர் வந்து ஒரு கிளி ஜோசியம் பார்த்துருப்பாரு. அந்த ஜோசியர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் தான் வின் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அவர் எதை மீன் பண்ணி அப்படி சொன்னான்னு சொல்லிட்டு தெரியல. மேபி அவர் அந்த கியூரியாசிட்டிக்காகன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி இப்போ இன்கேஸ் விஜய் வர்றாருன்னா, இப்போ அவருக்கு நிறைய பேர் நிறைய ஜோசியம் பேர் சொல்லிருக்காங்க, இந்த மாதிரி சிஎம்மா வருவார் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி விஜய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை சீமான் அந்த மாதிரி யாராச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
<laughs> ரொம்ப காம்ப்ளிகேஷனான கொஸ்டின் தான். இதுல என்னன்னா, சீமான் சாரோட ஜாதகம் இருந்தால் பட்டுன்னு சொல்லிடலாம், வருவாரா வரமாட்டாரா அப்படின்ட்டு. விஜய் சாரோட ஜாதகம் இருந்தாலும் சொல்லிடலாம், இது வருமா வராதா அப்படின்ட்டு. இல்லை என்னன்னா, எல்லாரும் ஒரு ஊக்கத்துக்கு, ஒரு ஆர்வத்துக்கு, ஒரு கியூரியாசிட்டிக்கு வந்து டக்கு நம்ம அவங்க வருவாங்களா இவங்க வருவாங்களாங்கிறது நம்ம அப்படியே டிசைட் பண்ணாமல் அவங்களோட இண்டிவிஜுவல் சார்ட் இருந்தால் யார் வருவாங்க, வருவாங்களா வரமாட்டாங்களா, இது நடக்குமா, இல்லை இப்போ வரமாட்டாங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம அவங்களோட சுய ஜாதகத்தை வச்சு சொல்லிடலாம்.
சரி மேம், அந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் யாராச்சும் வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்களா அந்த மாதிரி, இந்த மாதிரி நான் ஏதோ வாய்ப்புகள் இருக்கா அந்த மாதிரி?
அரசியல் தலைவர்கள் முதல் கொண்டு டெல்லியில் இருக்கக்கூடிய பியூரோட்டிக்ஸ் முதல் கொண்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் துறையில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட நம்ம கிட்ட இருக்காங்க. பட் என்னன்னா, கான்ஃபிடென்ஷியலா இருக்கணும். நான் வந்து இப்ப பிரபல்யத்துக்கு ஒரு பேர சொல்லிட்டு இல்லைங்களா, உங்களுக்கு வம்பாயிடக்கூடாது, எனக்கும் வம்பாயிடக்கூடாது. அதனால ஆட்கள் நம்ம கிட்ட வரக்கூடிய கிளையன்டேல்ஸ் இருக்காங்க. ஆனா நம்ம என்னன்னா, இந்த ஒரு பாமர மக்கள் வந்தாலும் ஒரு மாதிரியே தான், பெரிய ஒரு பிரபலம் வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இது ரொம்ப பர்சனலான விஷயம் இல்லைங்களா, ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட். ஸோ அந்த சென்சிட்டிவிட்டியை நம்மளோட ஒரு ஒரு எப்படி சொல்ல சுயநலத்துக்காக வெளியில நம்ம வந்து அவங்களோட கான்ஃபிடென்ஷியல் சப்ஜெக்டை சொல்ல முடியாது இல்லைங்களா?
கரெக்ட் தான். பட் ஆனா வந்து ஒரு சில பேர் வந்து ஒவ்வொருத்தவங்க சொன்னாங்க. ஒரு சில பேர் சரி இல்ல இது விஜய்க்கு டைம் நேரம் நல்லா இருக்கு. ஸோ அவர் வருவாரு. ஒரு சில பேர் சீமான் நல்லா இருக்கு, அவர் வருவாரு. ஒரு சில பேர் ஸ்டாலின் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா மூணு பேரும் வேற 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 பேர் வேற வேற சொல்றதுனால மக்கள் கன்ஃபியூஸ் ஆகுறாங்களா? ஸோ இதை பத்தி எதுவும் ஐடியா?
இதுல என்னன்னா ஸ்டாலின் சாரோட ஜாதகம் நம்ம கிட்ட இருக்கு, அதனால நம்ம என்ன அப்படிங்கிறது சொல்லிடலாங்க. மற்றவங்க ரெண்டு பேரோட ஜாதகம் இருந்ததுன்னா நம்ம இது வந்து நடக்குமா, இது எந்த மாதிரி வருமா, இல்லை ஃப்யூச்சர்ல வருவாங்களா, பாயிண்ட் வந்து ஃப்யூச்சர்ல அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம தாராளமா சொல்லிடலாங்க.
விஜய் வந்து பாபா கோயில் கட்டியிருக்காரு. அதை வந்து அவங்க ஃபேன்ஸும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இப்போ அவர் அந்த கட்சிக்கும் இப்போ எம்பிஎல்ஏ சீட்லேயும் அவர் நிற்கல. அவர் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறப்போ அவரோட நேரம் எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு இயர் மாறும்ல. இப்போ நம்மளுக்கு இந்த வருஷம் இந்த நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. அப்படிங்கிறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய்க்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிபிலிட்டி?
இல்லைங்க. அதான் வருஷ மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு பொது பலன்கங்க. இப்ப விஜய் சாரோட நேரம், அவரோட நேரம், பிறந்த நாள், இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, பாபா கோயில் வேற கட்டிட்டாரு, வருவாரா வரமாட்டாரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸாக சொல்லிடலாங்க.
சரி மேம். இப்போ டெய்லி காலண்டர் நம்ம கிழிக்கிறோம்ல மேம், அதில் வந்து டெய்லி இப்போ நம்மளோட அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கான இதுவும் ஆக்சுவலாக ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதா அது? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சிம்மம் இப்போ இந்த மாதிரி து- நடக்கும் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம்ல. அப்படிங்கிறப்போ அது முன்னாடியே நிர்ணயிக்கப்பட்டதா? அது எப்படி அது ஆக்சுவலாக அது?
அது வந்து இப்போ நிறைய கமர்ஷியல் ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஒரு எல்லா கேலண்டர் இது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் என்ன ராசிங்க?
எனக்கு தெரியல ஆக்சுவலாக.
தெரியல உங்களுக்கு. சரி, இன்னைக்கு வந்து ராசி பலன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இன்னைக்கு உக்காந்து போய் பார்த்துட்டு இருந்தா, இப்போ நீங்கள் உங்கள் சைடு விடுங்கங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. கேலண்டர்லாம் இன்னைக்கு இது பாட்டு வந்துட்டேன், லாபம், சிறப்பு, மேன்மை, நல்ல விஷயமாவே பேசலாமே, அன்னைக்கு அந்த சப்ஜெக்ட் நடந்திருக்கா அப்படின்னு மட்டும் கேளுங்க. எத்தனை பேர் சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதில் சுத்தமான என்னன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கண் துடைப்பு அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை. நம்ம வந்து பொது பலன்கள் வந்தாச்சு அப்படிங்கிறது இல்லை. ஒரு நான் உதாரணத்துக்கு அதில் வரக்கூடிய நல்ல விஷயம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு எந்துவா கொடுக்கும், நம்ம ஆக்டிவாக போவோம். ஆனால் அதுவே வந்து இன்னைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா நஷ்டம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஒரு பிஸ்னஸ் பர்சனுக்கு காலையில் எந்திரிக்கும் போதே கிழிக்கிறான், நஷ்டம்னு போட்டிருக்கோம். போய் உக்காந்த வேலை நடக்குமா, அது ஒரு இது மைண்ட் செட்டில் தானே உங்களுக்கு போவாங்க.
அதான் மைண்ட் இதாகிடும் ஒர்க்கு.
அப்போது அது வந்து ஒரு பொது பலன் ஆகும்போது தினசரி வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்குது. அதை பற்றி நம்ம வேண்டாம், நம்மளுக்கு சுயமான ஒரு கர்மா இருக்குது. இப்போ உங்களோட எத்தனை பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க, எல்லாரும் இந்த மாதிரி வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்களா, எல்லாரும் ஆங்கர் ஆகுறாங்களா? கிடையாது இல்லைங்களா. ஒரே மாதிரியே ட்ராவல் பண்ணியிருப்பீங்க நீங்கள். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த விதி அமைப்புகள் மாறுது இல்லையா. இவங்க உங்கள் சுய சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே இது சரி. அதனால் பொது கருத்துக்கள் எடுக்கவே வேண்டாம்.
சரி ஓகே மேம். இப்போ வந்து இன்கேஸ் வந்து ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி ஆர்வம், இதில் எனக்கு ஆர்வம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து இந்த மிஸ்ட்ரியான விஷயங்கள்ல போய் ஈடுபட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான இது போய் தப்பான மீன்ஸ் அந்த நெகட்டிவ் சைடில் போயிட்டாக்கா அவங்க எப்படி வெளில வருது? இன்கேஸ் இல்லைனாக்கா வந்து ஒரு குடும்பத்துக்கு தப்பான விஷயங்கள் நடக்குதுன்னா அவங்க எப்படி அந்த பரிகாரம் செஞ்சு அதுலேருந்து வெளில வர முடியும்?
பரிகார முறைகள் அப்படிங்கிறதே மாற்று முறைங்க. ஒரு வழியில போயிட்டே இருக்கிறீங்க. இந்த வழியில வந்துட்டு டேக் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன் ஒரு பத்து தடவ போடுறான்னு வைங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம்? வேற ரூட்ட நம்ம மாத்திட்டு எது நம்ம குயிக்கரா போவோமா போவோம். அதே சிம்பிள் தாங்க இந்த அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது. இப்ப இந்த பரிகாரம், ரெமிடி அப்படிங்கிறது ஒரு மாற்று. நீங்க உங்களுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட் தொந்தரவுகள் இருந்துட்டே இருக்குன்னா, அதுக்கான மாற்று முறை. இப்ப வந்து ஒரு மருத்துவத்திலே மாற்று முறை இருக்கு. ஒரே இப்ப வந்து யூடியூப் சேனல் நீங்க ரன் பண்றீங்க அப்படின்னா, பத்து யூடியூப் சேனல் இருக்கு இல்லைங்களா? சரி ஓகே. நம்மளுக்கு இதுல இந்த விஷயங்கள் கிடைக்கலையா? இன்னொன்னு விஷயத்துல நம்ம எடுத்துக்கலாம். இந்த இந்த சப்ஜெக்ட்ல கிடைக்கல இன்னொன்னுல எடுத்துக்கலாம். இந்த மாற்று முறை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பரிகாரம். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளோட ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் இருக்கு. அவங்களோட இண்டிவிஜுவல் சார்ட்ட பார்த்தாலே அவங்களுக்கு இது நல்லா இருக்கும். இத நீங்க செய்யுங்க. இது செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
சரிம்மா, இப்போ ஜாதகங்கிறது இப்போ ஜோசியம் சொல்கிறாங்களே, அதை முறைப்படி இது பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கா? இல்லைனா இப்போ குச்சித்தர் யார் வேணாலும் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு சில பேர் பண்ணுறாங்களே, ஸோ அதனால வந்து இப்போ இதுக்கு ஏதாச்சும் இது இருக்கா?
இல்லைங்க. ஜோதிட முறை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, கட்டாயம் அவங்களோட நேரம், காலம், அ பிறந்த இடத்த வச்சுனா நம்ம வந்து ஒரு துல்லியமா என்னென்னலாம் உங்களோட இப்போ ஒரு மனுஷன் பிறக்கிறான் அப்படின்னா, பிறக்கிறான், வளர்றான், எஜுகேஷன் எடுத்தோனே ஃபர்ஸ்ட் அதுதாங்க. பிறந்த குழந்தை வந்து வளருதுன்னா வளர வளர எஜுகேஷன் படிக்கிறது.
படிக்கிறதுக்கு தனியாக எதுவும்
படிக்கிறதுக்கப்புறம் வேலைக்கு போகுதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கல்யாண வாழ்க்கை, அதுக்கப்புறம் குழந்தை. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா அவங்களோட ப்ளூ பிரிண்ட் நம்மளுக்கு வேணும். அதுதான் நம்ம நேரம், காலம் இந்த விஷயத்த கேட்கிறோம். இது எதுவுமே இல்ல எனக்கு. யாது எழுதி வைக்க நீங்க வந்து ராசி தெரியலங்கிறீங்க நீங்க. ரைட்டுங்களா? இப்ப நான் என்ன பண்றது? எனக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா, பிரசன்ன முறை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு கேள்விக்கு பதில். அந்த இதுல வந்து நீங்க என்ன கே ஓகே என்னோட கரியர் நான் அடுத்த இன்டர்வியூ வந்துட்டு நயன்தாரா மேடத்தோட பண்ணுவேனா? அப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு வருதுன்னு வைங்களேன். ஆகுமா? ஆகாதா? அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். இதுக்கு உங்களுக்கு ஜாதகமே தேவையில்ல. ரைட்டுங்களா? ஸோ இது வந்து நம்ம பிரசன்ன முறைன்னு சொல்றோம். அந்த முறைய நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோங்க அந்த வகையில். கன்சல்டேஷன் குடுத்துட்டு இருக்கோம் அது.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் டீ டீட்டெயில்ஸ் வந்து இது பண்ணதுக்கு ரொம்ப thanks. நன்றி.
தேங்க்யூங்க.